ட்ரம்ப் கட்சியை சார்ந்த எம்பிக்களை வந்து ட்ரம்புக்கு எதிராக வந்து போர்க்கொடி உயர்த்திருக்காங்க. ட்ரம்ப் வந்து இன்னைக்கு இந்தியாவை வந்து அதிகாரம் செய்யறது வந்து சரியில்லை. பொருளாதாரத்துல இந்தியா வந்து மென்மேல மேல போய்கிட்டு தான் இருக்கு. ஜப்பான் வந்து நம்மளுடைய வந்து நிறைய தொழில்களுக்கு வந்து கூட்டமைப்பாக வந்து வரப்போகுது. அமெரிக்காவில் வாஷிங்டனில் இருக்கும் வர்த்தக கோர்ட்ல போய் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. எப்படின்னா 50% வரி விதிக்க அவருக்கு ட்ரம்புக்கு வந்து அதிகாரமே இல்லைன்னு சொல்லி அந்த கோர்ட்டே சொல்லுது. நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் ஒரு இன்ச்சு கூட இறங்கியே வரல. அதுதான் வந்து கெத்து. மோடினாலே நம்ம சொல்ற உலகின் விஸ்வகுருனா இதுதான் நமக்கு வந்து கரெக்டா இருக்கு. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நேற்று வந்து அமெரிக்காவில் இருக்கும் அந்த ட்ரம்ப் கட்சியை சார்ந்த எம்பிக்களை வந்து ட்ரம்புக்கு எதிராக வந்து போர்க்கொடி உயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்ப பார்த்தோம்னா அமெரிக்காவை சேர்ந்த மிகப்பெரிய பொருளாதார நிபுணரான ரிச்சர்ட் வோல்ஃப் அப்படிங்கிறவர் வந்து ட்ரம்ப் அவர்களை வந்து ரொம்பவும் வந்து தாழ்வாக பேசியிருக்காரு. எப்படி பேசியிருக்காருன்னா, அதாவது ட்ரம்ப் வந்து இன்னைக்கு இந்தியாவை வந்து அதிகாரம் செய்யறது வந்து சரியில்லை, ஒரு யானையை எலி வந்து அதிகாரம் செய்யற மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. அதாவது இந்தியா வந்து இன்னைக்கு எவ்வளவு வலிமையான நாடாக இருக்கு, எப்படி பொருளாதாரத்துல முன்னேறி இருக்கு, எப்படி வந்து இன்னைக்கு மற்ற நாடுகளை வந்து தன் கைக்குள்ள வச்சிருக்கு. அதாவது இன்னைக்கு மோடி சொன்னா சரிதான் அப்படின்னு சொல்லி உலகத்தில் இருக்கும் மற்ற தலைவர்கள் எல்லாமே வந்து ஏத்துக்கிற நிலைமையில இருக்கிறாங்க இல்லையா? அதை வந்து அந்த பொருளாதார நிபுணர் என்ன சொல்றாருன்னா, ட்ரம்ப் வந்து அமெரிக்காவுக்கு மட்டும்தான் ஜனாதிபதி, அதாவது 4.5% மக்கள் தொகை கொண்ட ஒரு நாடு 95.5% கொண்ட மற்ற நாடுகளை வந்து அதிகாரம் செய்யறது வந்து சரியில்லை. இப்ப வந்து இந்தியாவுக்கு வந்து 50% வரி விதித்தது வந்து சரியில்லை, இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறத வந்து டைரக்டாவே வந்து அவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஒரு யானையை வந்து எலி எப்படி அதிகாரம் பண்ணுமோ அது மாதிரி ட்ரம்ப் வந்து இன்னைக்கு இந்தியாவை வந்து அதிகாரம் பண்றாரு. 50% வரி விதிச்சுமே வந்து இந்தியா ரஷ்யாட்ட வந்து கச்சா எண்ணெய் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க, அதுல வந்து நிப்பாட்டவே இல்லை. இது வந்து உலகத்தின் அதிகார வரிசை வந்து மாறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கறத வந்து கோட் பண்றாரு. அது வந்து மிகப்பெரிய வார்த்தை. ஏன்னா இது வரைக்கும் வந்து அமெரிக்கா தான் வந்து நமக்கெல்லாம் என்ன தெரியும், அமெரிக்கா சொன்னா எல்லாரும் கேட்பாங்க ஒரு மைண்ட் செட்டு நமக்கு கொண்டு வந்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அம்புட்டை வந்து ஃபுல்லா வந்து மோடி ஐயா வந்து உடைச்சு எரிஞ்சிட்டாரு. எப்படி வந்து இன்னைக்கு உலகின் விஸ்வகுருவாக இருந்து மோடி சொன்னா சரிதான் அப்படிங்கிற இடத்துல இருந்தவர் இன்னைக்கு நம் நாட்டுக்கு உங்களுடைய பொருட்களை நாங்க இறக்குமதி செய்யறதுக்கு 50% வரி விதிக்கிறோம்னு சொல்லியும் கூட என் நாட்டு மக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு எப்படி ஸ்டாண்டா நிக்கிறாரோ, இதை பார்த்து மற்ற நாடுகளுமே வந்து இந்தியா செய்யறது சரி, இது வரைக்கும் வந்து அமெரிக்கா வந்து நம்மளை வந்து பாடுபடுத்திக்கிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அதை எதிர்க்கிறதுக்கு, நீங்க செய்யறது தப்புன்னு சொல்றதுக்கு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு நம்ம பின்னாடி இருக்கணும், அவருக்கு நம்ம சப்போர்ட்டா இருக்கணும்னு சொல்லி மற்ற நாடுகளும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு உலகத்திலே வந்து மிகப்பெரிய நாடு எதுன்னா அது பாரதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரிச்சர்ட் வேர்ல்ட் அவரே வந்து ஓப்பனாக வந்து அவரு பேசியிருக்காரு. அவருடைய எக்ஸ் தளத்திலே வந்து இந்த பதிவை வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்தோம்னா உலக நாடுகள் எல்லாமே வந்து கோட் பண்ணி பேசுறாங்க. இன்னைக்கு வந்து அமெரிக்காவில் இருக்கும் அந்த ட்ரம்பினுடைய கட்சியை சார்ந்தவங்களே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு மிகப்பெரிய பொருளாதார வல்லுநர்கள் வந்து ட்ரம்ப்பை வந்து கிண்டல் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப யானை வந்து நம்மளுடைய மோடி ஐயா, எலி வந்து இன்னைக்கு ட்ரம்ப், அது மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து நிறைய கார்ட்டூன் வேற நிறைய போட்டு வந்து கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா பொருளாதாரத்துல இந்தியா வந்து மென்மேல மேல போய்கிட்டு தான் இருக்கு. அமெரிக்காவில் இருக்கும் மரபணு மாற்றப்பட்ட விதைகளையும் பால் பொருட்களையும் கால்நடை பொருட்களையும் இந்தியாவுல வந்து விற்பனை செய்யணும் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொன்னதாகவும் அதை வந்து மோடி அவர்கள் மறுத்ததாகவும் சொல்லி ஒரு பேச்சு வந்தது இல்லையா? இப்ப வந்து ஜப்பான் போன நம்முடைய பாரத பிரதமர் அங்க வந்து உரையாற்றிருக்காங்க. அங்க வந்து 14 16 மாகாண கவர்னர்களை நேர்ல பார்த்து பேசியிருக்காங்க. மோடி ஐயா அங்க போய் இறங்குன உடனே பார்த்தோம்னா மிகப்பெரிய அமைச்சர்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. பெரிய பெரிய டெலிகேட்ஸ் எல்லாருமே வந்து இறங்கி வந்துட்டாங்க. அவ்வளவு ஒரு சந்தோஷம். காயத்ரி மந்திரம் சொல்லி அது அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது நமக்கெல்லாம் உண்மையிலேயே வந்து ஒரு பிரமிப்பா இருக்கு. நம் பாரத பிரதமருக்கு ஒரு நாடு எப்படி வந்து அதை என்ன சொல்றாங்கன்னா அப்படியே அடிபணிஞ்சிருச்சுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு பாசத்தை காட்டுறாங்க. கரெக்டான வேர்டு பாசம் தான். பாசம், மரியாதை, கௌரவம். இது வந்து 140 கோடி மக்களுக்கு கிடைத்த கௌரவம் அப்படின்னு நம்முடைய பாரத பிரதமர் அவங்க சொல்றாங்க. இப்ப பார்த்தோம்னா அங்க போய் பேசுறாரு. பேசும்போது இப்ப ஜப்பான் வந்து நம்மளுடைய வந்து நிறைய தொழில்களுக்கு வந்து கூட்டமைப்பாக வந்து வரப்போகுது. இப்ப வந்து அமெரிக்கா வந்து நமக்கு வந்து எதிராக இவ்வளவு விஷயங்கள் செய்யறாங்க. ஆட்சி மாற்றம் கொண்டு வரணும்னு சொல்றாங்க, உள்நாட்டுக்குள்ள குழப்பம் ஏற்படுத்துது. அதை எல்லாமே வந்து தூக்கி அடிக்கிற மாதிரி நம் பாரத பிரதமருடைய செயல்பாடுகள் இருக்கு. அமெரிக்கா வரி விதிப்பு செஞ்சாலும் உங்களுடைய வரி விதிப்பு நிபந்தனைக்கு வந்து நாங்க நிர்பந்திக்க மாட்டோம் அப்படின்னு ஓப்பனாவே வந்து சொன்னது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கும் கால்நடை வளர்ப்பவர்கள், மீன் வளர்ப்பவர்கள், விவசாயிகளுக்கு வந்து எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்த நான் விடமாட்டேன் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. இப்ப இந்த வீடியோ எல்லாம் பார்த்தோம்னா இந்தியா ஃபுல்லா பயங்கரமா வைரலா போய்கிட்டு இருக்கு. நம் தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக ஐடிவிங் கூட அதை வந்து தமிழாக்கம் பண்ணி இல்லாட்டி கீழே வந்து தமிழ் வேர்ட்ஸ் போட்டு அதை வந்து மக்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை தெரியப்படுத்தணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா பேசுறாரு. நம்மளுடைய விவசாயிகளுக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஏன்னா இந்தியாவில் தான் வந்து அதிகமான விவசாயிகள் இருக்கிறாங்க.
அந்த விவசாய பொருட்கள் வந்து விவசாயம் அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுல நம்ம பாரத பிரதமர் வந்து எப்பயுமே வந்து கவனமாக இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு இப்ப நமக்கு இறக்குமதி வந்து அதிகமான வரி போட்டாலுமே வந்து சிறிது பாதிப்பு ஏற்படும். அதற்குண்டான மாற்று வழிகளை வந்து நம்முடைய மத்திய அரசாங்கம் பல்வேறு திட்டங்களை வந்து கொண்டு வந்துகிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து இது வந்து டெம்பரவரியான வந்து ஒரு விஷயமாக தான் நடக்குது. இதுல இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, அமெரிக்காவில் இருக்கும் பெரிய பெரிய நிறுவனங்கள், வர்த்தக மையங்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அமெரிக்காவில் வாஷிங்டனில் இருக்கும் வர்த்தக கோர்ட்ல போய் கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. எப்படின்னா, இப்படி இறக்குமதி வரி அதிகமாக இருக்கு, இதனால வந்து இங்க இருக்கும் மக்களும் நாங்களும் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க அந்த கேஸ் வந்த உடனேவும் அங்க இருக்கும் ஜட்ஜுகள் வந்து ட்ரம்ப்பை வந்து நல்ல விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு வரி போட நீங்க யாரு, உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வரி போட அதிகாரம் இல்லை, இது வந்து அதிகாரம் மீறல், இந்த விஷயம் வந்து நடக்கவே கூடாது, இது செஞ்சது வந்து 100% தவறு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த வரி விதிப்பு வந்து ரத்து செய்யப்படுதுன்னு சொல்லி வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. இப்ப ஆகஸ்ட் 27ஆம் தேதியிலிருந்து இந்த வரி விதிப்பு வந்து அமலுக்கு வந்தது, இதை வந்து நாங்க ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கும் வர்த்தக நிறுவனங்கள் வந்து கோர்ட்ல சொல்லவும் அந்த நீதிமன்றங்கள் வந்து அந்த விஷயத்தை வந்து ஏத்துக்கிட்டாங்க. இதுதான் வந்து மிகப்பெரிய விஷயம். அவருக்கு வந்து அப்படி 50% வரி விதிக்க அவருக்கு ட்ரம்புக்கு வந்து அதிகாரமே இல்லைன்னு சொல்லி அந்த கோர்ட்டே சொல்லுது. இதையும் எதிர்த்து ட்ரம்ப் அவர்கள் வந்து மேல்முறையீடு நீதிமன்றத்துல போய் கேஸ் ஃபைல் பண்றாங்க. அங்கேயும் பார்த்தோம்னா அங்க இருக்க ஜட்ஜுகளுமே வந்து இந்த வரி விதிக்கிறது வந்து சட்ட விரோதமானது, இப்படி வரி விதிக்க ட்ரம்புக்கு வந்து எந்த அதிகாரமும் இல்லை, உலகில் உள்ள அனைத்து நாடுகள் மீதும் இப்படி அதாவது மேல மேல வந்து வரி விதிக்கிறதுக்கு ட்ரம்புக்கு வந்து அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கோர்ட்லயுமே வந்து வர்த்தக கோர்ட்லயுமே அப்படிதான் சொல்லியிருக்காங்க, மேல்முறையீடு கோர்ட்லயுமே வந்து ட்ரம்புக்கு அதிகாரம் இல்லை, இது வந்து சட்ட விரோதமானதுன்னு சொன்னது மட்டும் இல்லாம இந்த அனைத்து உத்தரவுகளையுமே வந்து நிரந்தரமாக ரத்து செய்யறோம்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஆனா ட்ரம்ப் வந்து சும்மா இருப்பாரா? கண்டிப்பாக சும்மாவே இருக்க மாட்டார். அவர் என்ன பண்றாருன்னா, அவருடைய எக்ஸ் தளத்துல வந்து ஒரு பதிவு போடுறாங்க. எப்படி போட்டிருக்காருன்னா, நான் வந்து இந்த விஷயத்த நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போவேன், அங்க போய் நான் கேஸ் ஃபைல் பண்ணிட்டு நான் மறுபடியும் வந்து போராடுவேன். அப்ப பார்த்தோம்னா அமெரிக்கா தான் வந்து இந்த விஷயத்துல ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க இருக்கும் மக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, பொருளாதார நிபுணர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அவர் கட்சியை சார்ந்த எம்பிக்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இதுல இதெல்லாம் போக இரண்டு கோர்ட்டுமே வந்து இவர் கொடுத்த இந்த வரி விதிப்பு இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்துக்கே நீங்க வரி விதிக்கிறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இவருடைய அதிகாரம் வந்து இந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்லும் போது சுப்ரீம் கோர்ட்டுமே அதைத்தான் சொல்ல போறாங்க. பரவாயில்ல, அங்க இருக்க ஜட்ஜுகள் வந்து அந்த மக்களுடைய தன்மைகளை புரிஞ்சுக்கிட்டாங்க. 2 நாளைக்கு முன்னாடியே பார்த்தோம்னா அங்க இருக்கும் ஒரு 10 ரூபாய்க்கு, இப்ப ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், நம்ம ஊர்ல 10 ரூபாய்க்கு வாங்க பொருள் திடீர்னு 60 ரூபாய் கொடுத்து வாங்கினா எப்படி இருக்கும், அது மாதிரிதான் அங்க இருக்கும் மக்களும் கஷ்டப்படுறாங்க. இப்ப அந்த 2 கோர்ட்டுமே வந்து நல்லா வந்து விளாசி நல்ல விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தோம்னா உலகத்தில் இருக்கும் எல்லா நாட்டு பத்திரிகைகள், எல்லா நாட்டு மீடியாவுமே வந்து அந்த கோர்ட்ல வந்து இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட், 2 கோர்ட்லயுமே வந்து சேமான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அங்க இருக்கும் அமெரிக்காவின் சுப்ரீம் கோர்ட்டுமே வந்து நல்ல ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க. இதனால பார்த்தோம்னா இந்தியாவிற்கு விதிக்கப்பட்டிருக்கும் 50% வரி வந்து கண்டிப்பாக கேன்சல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கும் நிறைய பொருளாதார நிபுணர்கள் சொல்றாங்க. அவங்களுடைய கருத்து என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்தியா வந்து மிகப்பெரிய நாடு, அங்க இருக்கும் மக்களினுடைய ஒரு நம்பிக்கை தன்மை. ஏன்னா இன்னைக்கு நம்முடைய மோடி ஐயா அவர்கள் வந்து உலகின் நம்பகத்தன்மையான தலைவருங்கிற இடத்துல இருக்கிறாங்க. பொருட்கள் எல்லாமே வந்து தரமானதாக இருக்கு, விலை வந்து ரீசனபிளா இருக்கு. அங்க இருக்கும் நம்ம இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்கள் வந்து நமக்கு இன்ன வரைக்கும் எந்த விதமான பாதிப்பை கொடுக்கல. நமக்கும் அந்த நாட்டுக்கும் இருக்கும், அதாவது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கும் ஒரு நல்லுறவை வந்து ட்ரம்ப் அவர்கள் கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்களை வந்து ட்ரம்ப் அவர்கள் கூடிய சீக்கிரத்திலே வந்து நிறைய வாங்கி கட்டிட்டாரு. நமக்கெல்லாம் பார்த்தோம்னா ட்ரம்ப் வந்து மோடி ஐயாவும் ட்ரம்ப்பும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கும்போது நம்மளாம் தூக்கி வச்சு கொண்டாடணுங்க தான். ஆனா இன்னைக்கு பார்த்தோம்னா ட்ரம்ப் அவர்கள் செய்யும் போது நமக்கும் எரிச்சலாக இருக்கு. அந்த நாட்டு மக்கள் வந்து கடும் அவதிக்கு உள்ளாகுறாங்க. ஏன்னா பண விரயம் வந்து வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் நினைக்கிறாங்க. இதைத்தான் வந்து அங்க இருக்கும் பொருளாதார நிபுணர்கள் ஆகட்டும் எல்லாருமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் பார்த்தோம்னா நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் ஒரு இன்ச்சு கூட இறங்கியே வரல. அதுதான் வந்து கெத்து. மோடினாலே நம்ம சொல்ற உலகின் விஸ்வகுருனா இதுதான் நமக்கு வந்து கரெக்டா இருக்கு. என் நாடு என் மக்களுக்கு நான் எந்த பாதிப்பும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளுடைய முதலமைச்சர் ஐயா கூட சொல்லியிருந்தாங்க ட்ரம்ப் அவர்களுக்கு, தயவு செய்து வரி விதிப்பை வந்து கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதை கூட பாருங்க, ட்ரம்ப் அவர்கள் வந்து கேட்கல. பிரதமர் சொல்லியும் கேட்கல, நம்முடைய முதலமைச்சர் சொல்லியும் கேட்கல. இனிமேலாவது கேட்கிறாரா அப்படின்னு. ஏன்னா அவங்களுடைய கோர்ட்டுமே வந்து இந்த விஷயத்தை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க இல்லையா, வரி வந்து இவ்வளவு போடக்கூடாது அப்படிங்கறத இனிமேலாவது கேட்கறாங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.